அப்போ மக்களவை உறுப்பினர் எண்ணிக்கை கூட்டப்பட்டால் ராஜ்யசபா எம்பிக்களின் எண்ணிக்கை கூட்டப்படும். அதில் தமிழ்நாட்டுக்கான எம்பிக்களின் எண்ணிக்கை குறைந்தால் ராஜ்யசபா எம்பிக்களின் எண்ணிக்கையும் குறையும். அப்போ அதிகார பகிர்வும் நமக்கு வந்து பாதிக்கப்படும். இதுதான் இதோட அடிப்படை. அப்போ annamalai என்ன சொல்றாரு? இது தேவையில்லை, அச்சம்லாம் ஒன்றும் இல்லை, அமித்ஷா வாக்குறுதி கொடுத்துட்டாரு, பிரதமர் மோடி வாக்குறுதி கொடுத்துட்டாரு. அது அல்ல, நம்ம கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லுதுங்கிறதா கேள்வி. அப்போ கான்ஸ்டியூஷனை வந்து ஏதாவது ஒரு வகையில மாற்றி அமைக்காவிட்டால் அல்லது அந்த ப்ரொவிஷன்ல திருத்தங்கள் கொண்டு வராம நமக்கு இருக்கிற ஆபத்து விலகாது. வெறுமனே வந்து யாராவது ஒருத்தர் வாக்குறுதி கொடுக்கறதுனால விலகும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு என்ன அது உண்மையில அது எப்படி முடியும், எப்படி சாத்தியம்? இந்த நாடு கான்ஸ்டியூஷன் அடிப்படையில் நடக்குதா, இல்ல அமித்ஷா வாக்குறுதி அடிப்படையில் நடக்குதா, இல்ல மோடி வாக்குறுதி அடிப்படையில் நடக்குதா, annamalai வாக்குறுதி அடிப்படையில் நடக்குதா? அப்போ திமுகவுக்கு எதிரான நிலைப்பாடு உள்ள கட்சிகளும் இந்த அனைத்து கட்சி கூட்டத்துல கலந்து அந்த தீர்மானத்தை வந்து அவங்க ஏகோபித்த முறையில் தானே, ஏகமனதோடு தானே நிறைவேற்றியிருக்காங்க. அப்படின்னா கலந்துக்காத கட்சியெல்லாம் bjpன்னு ஆயிருது இல்லையா? தமிழ் மாநில காங்கிரஸ் கலந்து கொள்ளவில்லை, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் கலந்து கொள்ளவில்லை. அவங்களும் வந்து பதிவு பெற்ற கட்சி, அங்கீகாரத்தை பத்தி பிரச்சனை கிடையாது, பதிவு பெற்ற கட்சிகளுக்கு அழைப்பு இருக்கு. bjp வரிசையில இருக்கிற கட்சிகள் அப்படிதான் நான் இதை எடுத்துக்கிறேன். அப்ப seeman bjp வரிசைக்கு போறாரா? எடப்பாடி பழனிசாமி புட்சால்தனமா எப்படி காய் நகர்த்திருக்கிறாரு? காய் நகர்த்துதல், காலை வாருதல் ரெண்டு தான் வாக்கரசியல முக்கியம், அதை மறந்துடாதீங்க. எப்படி காயை நகர்த்திருக்காருன்னா, ஒருவேளை bjpயோட கூட்டணி வந்தாலும் வருமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம். அப்ப இப்ப என்ன ஆகுது? bjp ஆஃப் ஆகுது, வந்துடுவார் போல தெரியுது, நம்ம போய் எதுக்கு இதை வந்து இது பண்ணணும்.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
கார்த்திக் வணக்கம்.
இன்றைய தினம் அனைத்து கட்சி கூட்டம் ஏற்கனவே திட்டமிட்டபடி இப்போ நடந்து முடிஞ்சிருக்கு. பெரும்பாலான கட்சிகள் அனைத்துமே அதில் பங்கேற்றிருந்திருக்காங்க. தொகுதி மறுவரைவு அதை பற்றி அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. மக்கள் தொகை அடிப்படையிலான அந்த தொகுதி மறுவரைவு அப்படின்றது தமிழகத்திற்கு மட்டுமல்ல தென்னிந்தியாவுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றது முதலமைச்சரின் கருத்தாக இருந்தது. அதற்கான அனைத்து கட்சி கூட்டம் நடந்து முடிஞ்சிருக்கு. எப்படி பார்க்குறீங்க? ஒட்டுமொத்த கட்சிகளும் சேர்ந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க அப்படின்ற விஷயத்தை முதல்ல எப்படி பார்க்கலாம்?
அதிகார பகிர்வு என்பதுதான் நமது அரசியல் சாசனத்தின் அடிப்படை. மாநிலங்கள், மத்திய அரசு, அதிகார பகிர்வு. இந்த அதிகார பகிர்வு எதிலிருந்து கிடைக்கிறது என்றால் நாடு தழுவிய அளவிலே எம்பிக்களிடம் கிடைக்கிறது. தமிழ்நாடு என்று பார்த்தால் உள்ளாட்சி பிரதிநிதிகள், மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், அகில இந்தியாவுக்கும் சேர்த்து மக்களவை உறுப்பினர்கள். மக்களவை உறுப்பினர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு தான் ராஜ்யசபா எம்பி. அப்போ மக்களவை உறுப்பினர்கள் எண்ணிக்கை கூட்டப்பட்டால் ராஜ்யசபா எம்பிக்களின் எண்ணிக்கை கூட்டப்படும். அதில் தமிழ்நாட்டுக்கான எம்பிக்களின் எண்ணிக்கை குறைந்தால் ராஜ்யசபா எம்பிக்களின் எண்ணிக்கையும் குறையும். அப்போ அதிகார பகிர்வும் நமக்கு வந்து பாதிக்கப்படும். இதுதான் இதோட அடிப்படை. அப்போ annamalai என்ன சொல்றாரு? இது தேவையில்லை, அச்சம்லாம் ஒன்றும் இல்லை, அமித்ஷா வாக்குறுதி கொடுத்துட்டாரு, பிரதமர் மோடி வாக்குறுதி கொடுத்துட்டாரு. அது அல்ல, நம்ம கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லுதுங்கிறதா கேள்வி. annamalai இருக்கலாம், அமித்ஷா இருக்கலாம், வரலாம் போகலாம், மென்மே கம் மென்மே கோ, இல்லையா? ஆனா ஒரு நாட்டோட அரசியல் சாசனம் நிரந்தரம். நம்ம மாறுதல்கள் ஏற்படுத்தாத வரைக்கும், அரசியல் சாசனத்துல புதிய திருத்தங்கள் கொண்டு வராத வரைக்கும் அதுதான். இப்ப இன்னைக்கு இருக்கிற அரசியல் சாசனம் ஷரத்து 81, இந்த எம்பிக்கள் எண்ணிக்கை எம்எல்ஏக்கள் எண்ணிக்கை எப்படி இருக்கணும்னு சொல்லுது. எப்படி இருக்கணும்னா ஜனத்தொகை அடிப்படையில் இருக்கணும்னு சொல்லுது. அப்ப ஜனத்தொகை அடிப்படையில் தான். பிரதமர் இல்லைன்னா அமித்ஷா வாக்குறுதி கொடுத்தெல்லாம் பயன் இல்லை. அதுல விலக்கு வேணும், இல்லைன்னா அது திருத்தப்படணும். இதுதான் அடிப்படை. அப்படி என்றால் எப்ப இந்த பிரச்சனை வந்ததுன்னா, சில வருடங்களுக்கு முன்பே நாங்கள்லாம் இதை எழுதிட்டு இருக்கோம். பாராளுமன்ற புதிய கட்டடம் திறந்த பிறகு அதுல இருந்த மொத்த இருக்கைகளின் எண்ணிக்கை 888க்கும் மேல. பழைய பாராளுமன்ற கட்டடத்துல இருந்த எம்பிக்களின் இருக்கைகளின் எண்ணிக்கை 500 சொச்சம். அப்போ ஏற்கனவே வந்து பாராளுமன்றத்தை அப்படித்தான் டிசைன் பண்ணியிருக்கோம், புதிய பாராளுமன்ற கட்டடத்தை. நமக்கு வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு சுதந்திர இந்தியாவில் 50 கான்ஸ்டியூஷன், 51ல முதல் கணக்கெடுப்பு. அப்போது எம்பிக்கள் ஜனத்தொகை அடிப்படையில் மொத்தமாக இருந்தது. அதாவது லோக்சபா எம்பிக்களின் எண்ணிக்கை என்பது 494. அதுக்கு பிறகு 61, 71 ரெண்டு சென்சஸ், 522, 543. அதாவது 1971ல என்ன ஜனத்தொகை இருந்ததோ அந்த கணக்கெடுப்பின்படி 543 நம்மளோட டோட்டல் எம்பிக்களின் எண்ணிக்கை. நான் 70ல அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர், அரசு அதிகாரி. இந்த சென்சஸ் காலகட்டத்தில எல்லாம் அரசு ஊழியனாக பணிபுரிகிறேன். அதுக்கு பிறகு நடந்த டிஸ்கஷன்ஸு, அப்புறம் 543 ஃபிக்ஸ் பண்ணது, இதெல்லாம் நான் வந்து என்னோட ஆரம்ப கால பணி வாழ்க்கையில பார்த்தது. இப்போ இந்திரா காந்தி அம்மா ஒரு முடிவு எடுத்தாங்க, 543 இருக்கட்டும் அடுத்த 25 வருஷத்துக்கு. என்ன காரணம்னா மக்கள் தொகை பெருகக்கூடாது, ஃபேமிலி பிளானிங் ஒர்க்கை வந்து எல்லா மாநிலங்களும் நடத்தணும். இப்போ தமிழ்நாட்டில் பெரிய அளவுக்கு குடும்ப கட்டுப்பாடு பிரச்சாரம். நான் பணியில் இருந்தப்ப அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸருக்கும் அறுவை சிகிச்சை இத்தனை பேர் வரணுங்கிற டார்கெட் உண்டு. ப்ராக்டிக்கலாக நம்மளால் அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ண முடியாது. கிராமங்களில் போய் அப்போல்லாம் ஒரு வசதியே கிடையாதுங்க, ரோடே கிடையாது, கரண்ட் கிடையாது, செல்ஃபோன்லாம் கிடையாது. ரொம்ப பேக்வேர்டான ஒரு காலகட்டத்தில் இருந்தோம். அப்போ கிராமங்களில் போய் நம்ம வந்து குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தோட இது முக்கியத்துவத்தை எல்லாம் உணர்த்தி அதுக்கு பிறகு நம்ம வந்து குடும்ப கட்டுப்பாட்டுக்கு ஆள் கொண்டு வர்றதுங்கிறது பிரம்ம பிரயத்தனம். அப்ப நாங்க என்ன பண்ணுவோம்னா, கையில இருந்து பணம் கொடுத்து எக்ஸ்ட்ராவா அரசாங்கம் கொடுக்குற சலுகைகளுக்கெல்லாம் எக்ஸ்ட்ராவா பணம் கொடுத்து எங்க டார்கெட்டை அச்சீவ் பண்ணுவோம். இதுதான் நடந்தது. ஒரு படத்துல கூட நீங்க கவுண்டமணி செந்தில், கவுண்டமணி ஏதோ ஒரு இதுக்கு போகும்போது அவருக்கு அரிசி கிடைக்கும்னு ஆசைப்பட்டு குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை பண்ணிடுவாரு. உங்களுக்கு அது ஞாபகம் இருக்கு. அதான் உண்மையான நிலைமை.
ஆமா.
அப்படியான ஒரு சூழல்ல இருந்து இந்திரா காந்தி அம்மா 25 வருஷம் சீலிங் கொண்டு வந்தாங்க, ஜனத்தொகை குறையணுங்கிறது. இது வந்து டோட்டல் ஃபெர்டிலிட்டி ரேட்டுங்கிற ஒரு விஷயத்துல இருக்குங்க. இன்னைக்கு வந்து இந்தியாவோட டோட்டல் ஃபெர்டிலிட்டி ரேட்டு 2 புள்ளி சொச்சம் தான். ஒரு காலத்துல அது 5 புள்ளி சொச்சமா இருந்தது. நாங்கெல்லாம் வேலைக்கு வரும்போது 5 புள்ளி சொச்சம், அது சர்வசாதாரணமா 5 புள்ளிகள் இருக்கும். எங்க வீட்டிலேயே நாங்கள் 3 பிள்ளைகள். எங்க தாத்தா காலத்துல 12 புள்ளிகள், 13 ஆக்சுவலா. இப்படி இருந்த காலம் தான் இது. இப்போ இதெல்லாம் புரிஞ்சுக்க ஒரு நிலைமையில யாரும் இல்லை. நீங்க உண்மையிலேயே இந்த இலவச ஆணுரையெல்லாம் கையில கொண்டு போய் கிராமங்கள்ல டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது ஏற்படுற சங்கடங்களை எல்லாம் நீங்க அனுபவிச்சிருந்தாதான் அது புரியும். யோசிச்சு பாருங்க, ஒரு கிராமத்துல 70களில் இன்னைய தேதிக்கு ஒரு 55 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விவசாய அதிகாரி அவரோட பாக்கெட்ல, அதாவது கைப்பையில இலவச ஆணுரைகளை எடுத்துட்டு போய், அது பேர் நிரோதுங்க, அதெல்லாம் போயிடுச்சு இன்னைக்கு. அதை எடுத்துட்டு போய் டிஸ்ட்ரிபியூட் பண்றது எவ்வளவு ஒரு தர்ம சங்கடமான விஷயமா இருக்கும். அதெல்லாம் நாங்க செஞ்சோம். அப்படியான ஒரு சூழலை தாண்டி வரும்போது இந்த எம்பிக்கள், அப்புறம் வந்து ராஜ்யசபா எம்பிக்களோட எண்ணிக்கை, இதெல்லாம் 25 வருஷம் சீலிங் ஆகி போச்சு. வாஜ்பாய் அரசாங்கம் வந்துச்சு. அவர் என்ன பண்ணாருன்னா, இது தொடரணும், இன்னும் நல்லது. ஏன்னா வட இந்தியாவில் ஜனத்தொகை கண்ட்ரோல் வரல, தென்னிந்தியாவில் வந்துருச்சு. இன்னொரு 25 வருஷம் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் 543 இருக்கட்டும் அப்படின்னு அவர் முடிவு பண்ணாரு. 543 இன்னைய வரைக்கும். அப்ப இப்ப ஏன் இந்த அச்சம்? என்ன அரசாங்கம் உயர்த்திருச்சா அப்படின்னா அப்படி இல்லை. என்ன அச்சம்னா, 26ல நீங்க சென்சஸ் எடுத்து தான் ஆகணும். ஏற்கனவே நம்ம கோவிட் காலத்துல போஸ்ட்போன் பண்ணியாச்சு. ஜனத்தொகை எவ்வளவுன்னே தெரியாம இப்ப நம்ம வந்து எல்லா விதமான திட்டங்களையும் நிறைவேற்றிட்டு இருக்கோம். இவ்வளவு பெரிய நாட்டுல ஜனத்தொகை எவ்வளவு, அதோட பல்வேறு கூறுகள் என்ன, இது இன்னை வரைக்கும் தெரியாது. எவ்வளவு ஒரு பரிதாபமான நிலை பாருங்க. அப்படி இருந்துதான் நம்ம வந்து எல்லா திட்டங்களையும் நிறைவேற்றி இருக்கும்போது இப்ப அர்ஜென்ட்டா ஜனத்தொகை கணக்கெடுப்பு எடுத்தே ஆகணும். 26 இந்த ஃபிகர்ஸை பப்ளிஷ் பண்றது கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்ப என்ன அவசரங்க, ஃபிகர்ஸ் எல்லாம் வரட்டும் பார்க்கலாம் அப்படின்னா, தொகுதி மறுவரைன்னு நம்ம சொன்னாலும் அது மக்களவை மறுவரையறை தான். அதுக்கான ஒரு ஆணையம் நீங்க போட்டாகணும். ஆணையத்தோட விதிகளை நீங்க வகுத்த பிறகு அதை வந்து நீதிமன்றத்துல போய் நம்ம முறையிட்டு அதை மாத்துறதுங்கிறது ரொம்ப சிரமம்.
ஒரு குளத்துல 3 மீன் இருந்துச்சுங்க. ஒரு மீனுக்கு பேர் வந்து வருமுன் காப்போர், இன்னொரு மீனுக்கு பேரு வந்தபின் காப்போர், மூணாவது மீனுக்கு பேரு வந்ததும் காப்போர். நீங்க எந்த மீனா இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க? வருமுன் காப்போனாக இருக்கணும்னு தான் ஆசைப்படுறீங்க.
வருமுன்.
அதைத்தான் இப்ப நம்ம செஞ்சிருக்கிறோம். இதுல வந்து உண்மையிலேயே இப்ப bjp இதுல பங்கெடுத்திருக்கணும். ஆனா அது பங்கெடுக்கலைங்கிறது அது ஒரு தவறான புரிதல் காரணமா தான் அவங்க பங்கெடுக்கல.
ம்.
காரணம், இப்ப நம்ம என்ன டிமாண்ட் வச்சிருக்கோம்னா, பழையபடி இதை வந்து இந்த ஃப்ரீஸை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கிற டிமாண்ட் வச்சிருக்கோம்.
ஓகே.
30 வருஷத்துக்கு பண்ணுங்க, 20 வருஷத்துக்கு பண்ணுங்க, 25 வருஷத்துக்கு பண்ணுங்க. கிட்டத்தட்ட எல்லா கட்சிகளும், அதிமுக உட்பட எல்லா கட்சிகளும் ஏகோபித்த மனதோடு இதை நிறைவேற்றி இருக்கிற தீர்மானம். இதுல வந்து மத்திய அரசு எதிர்ப்பு இதெல்லாம் இல்லை. தென் மாநிலங்கள் வந்து பாதிக்கப்படுங்கிற நியாயமான அச்சம். தென் மாநிலங்கள் பாதிக்கப்படும் நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, 10.1, 10,10,000, 10.1 இந்த பாப்புலேஷன் அடிப்படையில தான் ஒரு எம்பி இருக்காரு 1971 கணக்குல.
ம்.
இன்னைக்கு இந்த கணக்கை அப்படியே அப்ளை பண்ணி சரி 15 லட்சம் 20 லட்சம்னு மாத்துனீங்கனாலும் நம்ம தான் பாதிக்கப்பட போறோம். நம்மன்னு இல்லை, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா எல்லாரும் பாதிக்கப்பட போறோம். சந்திரபாபு நாயுடுக்கு இது நல்லா தெரியும். அவர் ஏதாவது ஒரு வகையில இதே மாதிரியான அனைத்து கட்சி கூட்டம் போடத்தான் போறாரு. அது bjpக்கும் அது வந்து தர்ம சங்கடமா தான் இருக்கும். அப்ப தமிழ்நாடு bjp, குறிப்பா மாநில தலைவர் annamalai, அவர் இல்ல இல்ல இது வந்து அமித்ஷா வாக்குறுதி கொடுத்துட்டாரு. உண்மையிலே அமித்ஷாவே அன்னைக்கு பேசுனது புரோரேட்டான்னு தான் பேசினாரு. அது ஒரு வகையில சரி. எப்படின்னா, புரோரேட்டானா சம அளவு. நீங்க 15ஆம் தேதி வேலைக்கு சேர்றீங்க உங்க கம்பெனில, உங்களுக்கு வந்து 15 நாள் ஊதியம் தான் கொடுப்பாங்க. ஆனா ஒரு நாள் ஊதியம் என்னவா இருக்கும்? அதே தானே இருக்கும்.
ஆமா.
30 நாள் வேலை பார்த்தா 30 நாள் சம்பளம், ஒரு நாள் ஊதியம். சரி, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நாள் ஊதியம் 500 ரூபான்னா 15 நாள் வேலை பார்த்தீங்கன்னா 15 நாள் பெருக்கி கொடுப்பாங்க. That is prorata, சம அளவு. இப்போ எம்பி எண்ணிக்கை சம அளவு அப்படின்னா இன்னைய தேதிக்கு நம்மகிட்ட இருக்கிறது 40 எம்பி பாண்டிச்சேரி சேர்த்து. சம அளவுன்னா நாளைக்கு டபுள் the time Lok Sabha எம்பிக்கள் எண்ணிக்கையை உயர்த்தினால் நமக்கும் டபுள் உயரணும், 40 80 ஆகும். அப்பவும் நமக்கு என்ன பாதிப்பு வரும்னா, இதே விகிதாச்சாரத்துல இல்ல இதே முறைப்படி பிற மாநிலங்கள் எம்பிக்களை கணக்கு பண்ணும்போது தென் மாநிலங்கள் எம்பிக்களோட மொத்த எண்ணிக்கையும் வட மாநிலங்கள், குறிப்பா 4 4 மாநிலம், பீகார், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், இந்த 4 மாநில எம்பிக்களின் எண்ணிக்கையும் சம அளவு இருக்காது. இதான் இதோட உண்மையான ப்ராப்ளம். அப்போ அதிகார பகிர்வும் அப்படி மாறிடுது இல்லையா? இப்ப இந்த ஆபத்தை வந்து நம்ம உணர்த்துறோம், முன்கூட்டியே உணர்த்துறோம், அவ்வளவுதான். வருமுன் காப்போனா இருக்கிறது தப்புன்னு annamalai சொல்றாரா என்ன?
இல்ல, முன்னோடியா செயல்படுறோம் அப்படின்னு சொல்லலாமா சார்?
நிச்சயமாங்க. நம்ம பல விஷயங்கள் நம்ம முன்னோடியா செயல்படுறது தான். இடஒதுக்கீடுலாம் நம்ம கொண்டு வந்த பிரின்சிபிள் தான். எந்த காலத்துல கொண்டு வந்தோம்? 100 வருஷத்துக்கு மேல ஆகுது நம்மளோட முத்தியா முதலியார் கம்யூனல் ஜீவோ வந்து வெள்ளக்காரன் காலத்துல கொண்டு வந்ததுங்க. பத்திரப்பதிவுத்துறைக்கு மட்டும் கொண்டு வந்து அன்றைய மதராஸ் மாகாணம் முழுவதும் ஒரிசாலிருந்து கன்னியாகுமரி வரைக்குமான மிகப்பெரிய பரந்து விரிந்த நிலப்பகுதி பூராவும் கொண்டு வந்த ஒரு பிரின்சிபிள் இடஒதுக்கீடு, வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம், அதான் அந்த காலத்துல அதுக்கு பேரு. அதெல்லாம் நாங்க ரொம்ப எங்களோட காலேஜ் டேஸ்லாம் தீவிரமா விவாதித்த விஷயங்கள் தான். என்னன்னா மக்கள் தொகை அடிப்படையில இன்னென்ன ஜாதிகள், யாராவது ஒரு ஜாதிக்கு முக்கியத்துவம் கிடைச்சிடக்கூடாது, அவங்களுக்கும் இடஒதுக்கீடு உண்டு. இதுதான் அந்த பழைய ஸ்கீம். அதாங்க. அப்புறம் நம்ம வந்து அதை காலப்போக்கில் மாறுச்சு. மாறும்போது வந்து நம்ம எஸ்சி எஸ்டி கான்ஸ்டியூஷனல் ப்ரொவிஷன் கிடைச்சி போச்சு சுதந்திர இந்தியா வரும்போது. அதுக்கு பிறகு வந்து நம்ம பிசிங்கிற ஒரே கிளாசிபிகேஷன் கொண்டு வந்து இடஒதுக்கீடு பயன்கள் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். ஜவஹர்லால் நேரு காலத்துல அதை வந்து நம்ம கான்ஸ்டியூஷனுக்குள்ள கொண்டு வந்தோம். அதான் நமக்கு கிடைச்ச முதல் பாதுகாப்பு. அப்புறம் ஜெயலலிதா காலத்துல 69% வந்துருச்சு. அதையும் நம்ம கான்ஸ்டியூஷன்ல கொண்டு வந்து விலக்கு பெற்றோம். அப்போ கான்ஸ்டியூஷனை வந்து ஏதாவது ஒரு வகையில மாற்றி அமைக்காவிட்டால் அல்லது அந்த ப்ரொவிஷன்ல திருத்தங்கள் கொண்டு வராம நமக்கு இருக்கிற ஆபத்து விலகாது. வெறுமனே வந்து யாராவது ஒருத்தர் வாக்குறுதி கொடுக்கறதுனால விலகும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு என்ன அது உண்மையில அது எப்படி முடியும்? எப்படி சாத்தியம்? இந்த நாடு கான்ஸ்டியூஷன் அடிப்படையில் நடக்குதா, இல்ல அமித்ஷா வாக்குறுதி அடிப்படையில் நடக்குதா, இல்ல மோடி வாக்குறுதி அடிப்படையில் நடக்குதா, annamalai வாக்குறுதி அடிப்படையில் நடக்குதா? அப்ப இதுக்கான ஒரு ஏற்பாடு தான் இன்றைய அனைத்து கட்சி கூட்டம். அது செவ்வனே நடந்து முடிந்திருக்கிறது என்பதுல எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி.
இன்னொரு பக்கம் இதற்கு இன்னைக்கு காலையிலே வந்து தாவேக்காவிலிருந்து ஒரு அறிக்கை, விஜய் அவர்கள் ஒரு அறிக்கை, 5 பக்க அறிக்கை கொடுத்திருந்தார். இன்னொரு பக்கம் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியும் இதில் வந்து கலந்துக்கல, அவர் ஏற்கனவே வந்து கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்படின்னும் போது இதை எப்படி பார்க்கலாம் சார்? ஒரு 5 பக்க அறிக்கை விஜய் கிட்ட இருந்து வந்தது அப்படின்றது, சீமான் அவர்கள் கலந்துக்கல.
சீமான் கலந்துக்காதெல்லாம் தவறுங்க. என்ன காரணம்னா, அடிப்படையில யாரெல்லாம் கலந்துக்கிடலையோ அவங்க எல்லாம் bjp அணிவரிசைக்கு போயிடுவாங்க. யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்களோ அவங்க திமுக அணிவரிசைக்கு வரமாட்டாங்க. என்ன காரணம்னா அதிமுக கலந்துக்குது. அதாவது கமலஹாசன் ராஜ்யசபா எம்பி ஆக போறாரு திமுக கோட்டால, அதனால அவரை கூட நான் கணக்கில் எடுக்கல. திமுகவுக்கு எதிரான கட்சிகள், இன்னும் சொல்ல போனால் எங்களுக்கு ஒரே எதிரி திமுக தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறுகிறார்.
அதிமுக
அது கரெக்ட் தான். அதிமுக 72 தூக்கத்திலேருந்து நான் பாக்குறவன். அப்போ திமுகவுக்கு எதிரான நிலைப்பாடு உள்ள கட்சிகளும் இந்த அனைத்து கட்சி கூட்டத்துல கலந்து அந்த தீர்மானத்தை வந்து அவங்க ஏகோபித்த முறையில் தானே, ஏகமனதோடு தானே நிறைவேற்றியிருக்காங்க. அப்படின்னா கலந்துக்காத கட்சியெல்லாம் bjpன்னு ஆயிருது இல்லையா? தமிழ் மாநில காங்கிரஸ் கலந்து கொள்ளவில்லை, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் கலந்து கொள்ளவில்லை. அவங்களும் வந்து பதிவு பெற்ற கட்சி, அங்கீகாரத்தை பத்தி பிரச்சனை கிடையாது. பதிவு பெற்ற கட்சிகளுக்கு அழைப்பு இருக்கு. bjp வரிசையில இருக்கிற கட்சிகள் அப்படிதான் நான் இதை எடுத்துக்கிறேன். அப்ப சீமான் bjp வரிசைக்கு போறாரா? இந்த கேள்வி இயல்பா எழும். இயல்பாக தமிழ்நாட்டுக்கு ஒரு ஆபத்து வருது, அதை சுட்டி காட்டணும். அந்த ஆபத்து கற்பனை ஆபத்து இல்லை. காரணம் வந்து ஏற்கனவே பாராளுமன்ற கட்டடம் அந்த டிசைன்ல கட்டியாச்சு. 26ல நீங்க சென்சஸ் எடுத்தாகணும். சரி, இது 27ல இந்த ஆபத்து வரப்போகுதுன்னு வைங்க, 28லேயே வரப்போகுதுன்னு வைங்க, அது 25ல சொல்லக்கூடாதா? வந்த பிறகு சொல்லுங்க, வந்த பிறகு சொல்லுங்கன்னா குளத்துல இருக்க மீனெல்லாம் பிடிச்சிட்டு போயிடுவாங்க.
தவெகவின் நிலைப்பாடு காலையில நேற்றைய தினம் இல்லை, நேற்றைய தினம் தான் அவங்க வந்து முடிவெடுத்து இன்னைக்கு காலையில தான் வந்து அறிக்கை கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய பொதுச் செயலாளர் வந்து கலந்துக்கிட்டு இருக்காரு. அவங்களுடைய நிலைப்பாடு என்னவா இருந்தது? இல்லை திடீர் மாற்றம் ஏற்பட்டுச்சா அவங்களுக்கு? வரலாமா வர வேணாமான்ற ஒரு
அப்படி எடுக்க வேணாங்க. வந்தது வரைக்கும் உண்மையிலே நன்மைன்னு தான் நான் நினைக்கிறேன். நாங்க வந்து அரசியல் ரீதியா இதை பார்க்கல. இந்த பிரச்சனையை 71ல இருந்து பார்த்துட்டு இருக்கிற பிரச்சனை தான். இதுல எங்களுக்கு வந்து ஒரு பார்வை இருக்கு மூத்த பத்திரிகையாளர்களுக்கு. இது பற்றிய கட்டுரைகள் ஏராளமா எழுதியிருக்கிறேன், என்னோட நூல்களில் குறிப்பிட்டிருக்கிறேன், பலரும் எழுதியிருக்காங்க. அப்போ இயல்பாக எங்களுக்குள்ள அக்கறை என்ன அப்படின்னா, இந்தியாவில் அதிகார பகிர்வு சம அளவில் இருக்கணும். அப்பதான் நம்மளோட ஃபெடரல் செட்டப் கூட்டாட்சி தத்துவம் சரியா இருக்கும். இப்போ நாங்கள் எந்த கொள்கையிலேருந்து வந்தோம் அப்படின்னா, அண்ணாவோட கொள்கையிலேருந்து தான் வந்தோம். மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில கூட்டாட்சி. கூட்டாட்சி நடக்கணும் அப்படின்னா எல்லா கூறுகள்லையும் சம அளவு இருக்கணும்ல. சும்மா வெறுமனே ஃபெடரல் செட்டப்னு சொல்லி என்ன பிரயோஜனம் இருக்கு? ஏற்கனவே இங்க வந்து சம அதிகாரம் இல்லைங்கிறதான கேள்வி. அப்புறம் நீங்க எம்பி எண்ணிக்கையும் உங்களுக்கு சாதகமா கூட்டிட்டீங்கன்னா அது அடுத்த பிரச்சனை தானே. அப்ப இப்பவே தானே குரல் எழுப்பி ஆகணும். ஒரு அரசாங்கம் இருக்குங்க, அந்த அரசாங்கம் bjp எதிராகவே இருக்கட்டும், திமுக பேர்ல 1000 குறை இருக்கட்டும், அதெல்லாம் நான் வந்து அதுக்குள்ள எல்லாம் போகவே விரும்பல. அரசு மேல அதிருப்தியா இருக்கட்டும். ஆனா இதுல வந்து நீங்க என்ன நிலைப்பாடு எடுக்கிறீங்க? இந்த குறிப்பிட்ட பிரச்சனையில மக்களவை மறுவரையறை பிரச்சனையில என்ன நிலைப்பாடு எடுக்கிறீங்கிறதான் கேள்வி. அதை வந்து கடைசி நேரத்துல விஜய் உணர்ந்துகிட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா முதல்ல அவர் கலந்துக்கிற மாதிரி, அந்த கட்சி கலந்துக்கிற மாதிரி சொல்லலை. அப்புறம் நேற்று வந்து மனமாற்றம், நேற்றுக்கு எடுத்திருந்த மனமாற்றமா இருந்தாலும் நான் அதை வரவேற்கிறேன். ஏன்னா மனமாற்றம் லேட்டா வந்து பிரயோஜனம் இல்லை. கண் கெட்ட பிறகு நீங்க ஆதவனை வணங்கி என்ன பயன்?
இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது நேற்றைய தினம் நடந்த சம்பவம் அப்படின்றது மீண்டும் ஒரு பேசுபொருளை உண்டாக்கியிருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் கேட்கப்பட்ட கேள்வி, பாஜகவுடன் கூட்டணியா அப்படின்றதுக்கு 6 மாசத்துக்கு அப்புறம் பாருங்க கூட்டணியா அப்படின்றதெல்லாம் 6 மாசத்துக்கு அப்புறம் தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. திமுக தான் பிரதான எதிரி, அவங்களை எதிர்க்கிறதா 2026 வேலை அப்படின்றாரு. எப்படி புரிஞ்சுக்கணும் நம்ம? தேமுதிகவுக்கு ராஜ்யசபா எம்பி சீட் நாங்கள் தருவோம்னு சொன்னோமா அப்படின்னு ஒரு கேள்வி வேற கேட்டுட்டு போயிருக்காரு. இது தேமுதிகவுக்கு என்ன ஒரு பதில்? இது எப்படி எடுத்துக்கலாம் இதை நம்ம?
தேமுதிக அதிமுக உடன்பாடை பற்றியெல்லாம் நமக்கு தெரியாது. ராஜ்யசபா தருவதாக இருந்தால் அவங்க தேர்தல் ஒப்பந்தம் போடும்போது +1 அப்படின்னு போட்டு தான் தேர்தல் ஒப்பந்தம் கொடுத்துருப்பாங்க. அப்படி பார்த்த மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை 2024 பொறுத்த வரைக்கும். நீங்க அதுக்கு முன்பு பாமகவுக்கெல்லாம் இத்தனை லோக்சபா சீட்டுகள் பிளஸ் ராஜ்யசபா சீட்டு அப்படிதான் அந்த ஒப்பந்தம் போடப்பட்டது. அதுதான் எல்லா பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் காட்டினாங்க. அப்படிங்கும்போது நாங்கள் சொல்லலைன்னு எடப்பாடி பழனிசாமி எடுக்கிற நிலைப்பாடு அவரை பொறுத்த வரைக்கும் அது சரியா தான் இருக்கும். பகிரங்கமா நமக்கு தெரியாது, உண்மையிலேயே தெரியாது. வாய் வார்த்தையா சொன்னாங்களான்னு நமக்கு தெரியாது. அது குறித்து எனக்கு கருத்து இல்லை. ஆனால் அதிமுகவின் பிரதான எதிரி திமுக என்பதை யாராலும் மறுக்க முடியாது, அதுதான் உண்மை.
bjp யோட கூட்டணி வைப்பீர்களா மாட்டீர்களா? அந்த கேள்விக்கு 6 மாசம் கழிச்சு பதில்னா அதுவும் உண்மைதான். தேர்தல் நேரத்துல தான் சொல்ல முடியும். அதை கூட்டணி வருமா வராதா அப்படியான அனுமானத்துக்குள்ளதான் இப்ப நம்ம போக முடியும். ஏன் இப்ப போய் இதை சொல்றாரு அப்படி ஒரு கேள்வி வரும். இந்த 2 கேள்விகளுக்கான விடை தான். இப்ப ஏன் இதை சொல்லணும் அப்படின்னா, இப்ப பல பிரச்சனைகள் இருக்குங்க. எடுத்துக்காட்டா ரெட்டை இலை பிரச்சனை. தேர்தல் ஆணையம் எப்படியெல்லாம் வாலாட்டணும்னு எல்லாருக்கும் தெரியும். அப்ப அதிமுகவுக்கு ட்ரபிள் கொடுக்கறதுக்காகவே ரெட்டை இலை டெம்பரரி நான் யூஸ் கொடுத்தாங்கன்னு வைங்க, தற்காலிகமாக நீங்க பயன்படுத்த முடியாது அப்படின்னு அப்படியான ஒரு நிலைப்பாடு தேர்தல் ஆணையம் எடுத்தா நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. இத்தனை வம்பு இருக்குங்க, இத்தனை வழக்கு இருக்கு, இத்தனை ஆவணம் வந்துருச்சே, அதெல்லாம் படிச்சு பார்க்கணும், பொறுமையா தான் படிச்சு பார்க்க முடியும். அது வரைக்கும் இப்போ ஒன்றும் தேர்தல் அவசரம் இல்லை, எனவே இப்போதைக்கு ரெட்டை இலை பயன்படுத்த முடியாது அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொன்னா அதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு தான் போகணும். ஆனா அதுக்கு இடையில அதிமுக கட்சிக்குள்ள பல பிரச்சனைகள் வரும். அப்போ எடப்பாடி பழனிசாமி புத்தால்தனமா எப்படி காய் நகர்த்திருக்கிறாரு? காய் நகர்த்துதல், காலை வாருதல் ரெண்டு தான் வாக்கரசியல முக்கியம், அதை மறந்துடாதீங்க. எப்படி காயை நகர்த்திருக்காருன்னா, ஒருவேளை bjp யோட கூட்டணி வந்தாலும் வருமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம். அப்ப இப்ப என்ன ஆகுது, bjp ஆஃப் ஆகுது, வந்துடுவார் போல தெரியுது, நம்ம போய் எதுக்கு இதை வந்து இது பண்ணணும், சாஃப்ட் டவுன் ஆயிட்டாங்க. நேத்தே பாத்தீங்கன்னா டிவிகள்ல வலதுசாரி ஆதரவாளர்கள் எல்லாம் bjp ஆதரவாளர்கள் தான் பேச வர்றவங்க எல்லாம் எடப்பாடியார். அது அதிமுக விரும்பினா அது கரெக்ட் தான், அதிமுக bjp சேர்ந்தா ஏகப்பட்ட சீட்டு ஜெயிக்கும் அப்படி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க ஒரே நாள்ல. என்ன காரணம்னா, ஒரு ஆசை காட்டினா போதுங்க அரசியல்ல டக்குன்னு எல்லாரும் அவங்கவுங்க ஒரு நிலைப்பாடு மாற்றம் வரும். இது அரசியல். அப்போ எடப்பாடி பழனிசாமி ஆசை காட்டி இருக்கிறார். யாருக்கு? bjp க்கு. ஆசையை அவர் நிறைவேற்றுவாரா தெரியாது. தேமுதிக கூட ராஜ்யசபா சீட்னு ஆசை காட்டினா தான் நான் எடுத்துக்கிறேன் இந்த இடத்துல, இல்லையா? அப்படித்தானே எடுத்துக்கிடணும். நமக்கு உண்மையிலே தெரியாது ஆசை காட்டினாங்களா இல்லையான்னு தெரியாது. ஆனா வெளியில பார்த்தா அப்படித்தான் தெரியுது.
இல்லை ஒரு மாஸ்டர் பிளான் அப்படின்னு சொல்லாம
இருக்கலாம். எடப்பாடி பழனிசாமியை சாதாரணமா நினைக்காதீங்க. அவர் கீழே இருந்து மேல வந்தவர், அவருக்கு எல்லா தந்திரங்களும் தெரியும். அப்போ bjp யை இப்போ ஓரம் கட்டியாச்சு. அதாவது ஒரு பிஸ்கட்டை காட்டுற மாதிரி நிக்குது, அது அங்கேயே நிக்குது. அடுத்ததா நமக்கு அந்த பிரச்சனை இல்லை. தேர்தல் ஆணையம் நியாயப்படி முடிவெடுத்தா ரெட்டை இலைக்கெல்லாம் அப்படி டெம்பரரி நான் யூஸ் கொடுக்க முடியாதுங்க. ஏன்னா அது ஏற்கனவே எல்லாரும் பல முறை பேசின விஷயம்தான். சாதிகலி வழக்குல என்ன இருக்கோ அதுதான். 3 மெஜாரிட்டி டெஸ்ட், 3 மெஜாரிட்டி டெஸ்ட்டுமே கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி தான் சாதகமா இருக்கு. Majority test of legislature, majority test of organisation strength, அதாவது பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர் எண்ணிக்கை, பைலா டெஸ்ட். பைலா டெஸ்ட் சிவில் கோர்ட்ல பெண்டிங்ல இருக்கு. அப்படிங்கும்போது இது எப்படி ரெட்டை இலையை வந்து டெம்பரரி நான் யூஸ் கொடுக்க முடியும்? முடியாது. முடியாதுனாலும் கொடுப்பாங்க. அதுதான் இன்னைக்கு இருக்கிற சர்க்கார்.
அந்த ஆபத்துல இருந்து அவரு வருமுன் காப்போன் மீனா மாறி இருக்கார். அப்படிதான் இதுல பார்க்கணும். bjp யோட கூட்டணி வச்சா லாபமா நஷ்டமாங்கிறதான் கேள்வி. இன்றைய தேதிக்கு திமுக ஷார்ட் பண்ணி வச்சிருக்கு போலரைசேஷன். ஓட்டு வங்கியவே வந்து தமிழ்நாடோட பேசிக் ப்ராப்ளம் அப்படின்னு இன்னைக்கு இந்த கூட்டத்தோடயே அது இன்னும் போலரைஸ் ஆகி நிற்குது. இப்போ வந்து bjp அணியில நம்ம வந்துருவோம், இல்ல bjp அணியில தென்படுவோங்கிற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தினாலே இங்க ஓட்டு வங்கி பாதிக்கும். ஏன்னா எம்ஜிஆர் ஓட்டு வங்கியும் ஜெயலலிதா ஓட்டு வங்கியும் இதை அடிப்படையில் கொண்டதுதான். அப்படிங்கும்போது எடப்பாடி பழனிசாமி தோற்றத்தை ஏற்படுத்த விரும்ப மாட்டாரு. ஆனா அவர் கட்சியை வந்து காப்பாற்றணும், இல்லைன்னா கட்சிக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு நோக்கம் இருக்கும். அதை நான் தப்புன்னுலாம் சொல்ல மாட்டேன். எனக்கு தெரிஞ்சு bjp அதிமுக கூட்டணி வருவதற்கான வாய்ப்பு இல்லை. என்னன்னா நஷ்டம் இருக்கு அதுல. bjp க்கும் நஷ்டம் இருக்கு, annamalai க்கும் நஷ்டம் இருக்கு. annamalai விரும்புறாரு அதை. அவர் ஏற்கனவே பல முறை சொல்லிட்டாருங்களே, தனியாக நாங்க நின்று எங்க ஓட்டு வங்கியெல்லாம் உயர்த்தி எத்தனை வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, ஒரு தேசிய கட்சி என்ன இன்னொரு கட்சிக்கு வால் பிடிக்கணுமா, இந்த கேள்வியெல்லாம் அவர் கேட்டாச்சு. ஸோ கூட்டணி வந்தாலே பழைய வீடியோலாம் எடுத்து கட் பண்ணி அவங்கவுங்க போட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால annamalai யே நேற்று இங்க வந்து பிரஸ் மீட் கொடுக்கும்போது, நான் இப்போதான் அண்ணன் டிடிவி தினகரனோடு ஒரே காரில் பயணித்தேன், அவரும் என்டிஏயில் தான் இருக்கிறார் அப்படின்னா அப்புறம் இவர் எப்படி வருவாரு? என்டிஏக்குள்ள வந்தா டிடிவியோ ஓபிஎஸ்ஓ அதிமுகக்குள்ள பேக்டோர் என்ட்ரி தானே அது.
இல்லை, அதில் நிறைய டிமாண்ட் இருக்கு இல்லையா? ஓபிஎஸ் இருக்கணும், சசிகலா இருக்கணும், டிடிவி இருக்கணும்.
சசிகலாவை கூட விட்டுறலாங்க, அவங்க வந்து தேர்தலில் நிக்க போறது இல்லை. டிடிவி நிப்பார்ல, அவர் தனி கட்சி வச்சிருக்காரு. அப்படின்னா அதிமுக வந்து டிடிவிக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்ண தயாராயிடுச்சா, இல்ல ஓபிஎஸ்க்கு ஆதரவா பிரச்சாரம் பண்ண தயாராயிடுச்சா? இந்த கேள்வி இருக்குல்ல. 29ல சாத்தியங்க, 26ல சாத்தியம் இல்லை.
மிக்க நன்றி சார். இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக பல்வேறு தகவல்களை பகிர்ந்தமைக்கு ரெட்ரோலுக்ஸின் சார்பாக மிக்க நன்றி.